ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். ஸோ விஜய் பத்தின ஒரு ரெண்டு அப்டேட் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒன்னு வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ், எல்லாருமே ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ இது எப்படா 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 அப்படின்னு சொல்லிட்டு ஜான் நைன்த்ல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் தான் இப்போ வரப்போகுது. ஸோ இது அடுத்து இன்னொரு ஒரு சோகமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டூ டு த்ரீ டேஸ் முன்னாடி இது ஒரு ஒரு ரொம்ப சென்சேஷனல் டாக்கா போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம் விஜயை பற்றி. அப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது two thousand fifteen to sixteen, so இந்த டைம்ல நம்ம எல்லாருமே வந்து எல்லாருமே ஒரு அமௌண்ட்டுக்கு மேல வந்துச்சுன்னா இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து ஒரு two thousand fifteen to sixteen இந்த பீரியட்ல வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து வந்திருக்கு. விஜய் வீட்டுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு வந்திருக்கு, விஜய் வீட்லயும் அவங்களோட ஆஃபீஸ்லயும். ஸோ அப்படி வந்திருக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்திருக்காங்க. அவரோட ஒரு வருஷத்தோட வருமானம் வந்து முப்பத்தஞ்சு கோடி அப்படின்ற மாதிரி வந்து ஃபைல்ஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் வந்து முப்பத்தஞ்சு கோடி தானா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் வந்து சரி ஓகே கொஞ்சம் அலசி ஆராய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அலசிலாம் ஆராய்ஞ்சிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா புலி படத்துல வந்த காசு அப்படின்ற பார்க்கும்போது அவர் சேலரியா வாங்கின ஒரு ஹியூஜ் அமௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அது ரெண்டா ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அமௌண்ட் வந்து பாத்தீங்க ஒரு ஃபைவ் க்ரோஸ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் சம்திங் இது ஒன்று வந்திருக்கு. ஸோ அது which is mean like பிரிண்டடா வந்திருக்கு. ஸோ அதனால வந்து அதை நம்ம மறைக்க முடியாது. ஸோ அதனால அதுக்கான டேக்ஸ் அதோட ரேஜஸ் எல்லாமே வந்து பார்த்தாச்சு. பட் அந்த படத்துக்காக பதினஞ்சு கோடி வந்து கேஷா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கேஷா வந்த அமௌண்ட் வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்லயுமே ஃபைல் ஆகல. ஸோ அது வந்து கைண்ட் ஆஃப் பிளாக் மணி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கான ஒரு பெனால்ட்டி அமௌண்ட் நீங்க பே பண்ணணும் அப்படின்றத வந்து இன்கம் டேக்ஸும் வந்து அப்போ சொல்லலை, பட் அதுக்கான ஒரு டைம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன்ல நடந்த ஒரு விஷயம் இது. ஸோ அதுக்கப்புறம் என்ன விஷயம் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் டு செவன்டீன்ல நடந்த ஒரு விஷயம். அவர் வந்து அந்த ஃபிஃப்டீன் க்ரோஸை வந்து டேக்கிள் பண்ற மாதிரி சம் அடிஷ்னல் எக்ஸ்பென்சஸ்லாம் வந்து ஒரு விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு சிலங்கள்லாம் பார்த்து பண்ணியிருக்காங்க. பட் அது வந்து வேலைக்காகல அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ஆஃப்டர் the deep ரிசர்ச்சுக்கு அப்புறம் இதுக்கு வந்து நீங்க பெனால்ட்டி பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ ஃபிஃப்டீன் க்ரோஸ்க்கு வந்து டென் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து நீங்க பே பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் வந்து பெனால்ட்டியா பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு கேள்விதான் அது. இந்த ஒரு சம்பவம் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன்ல நடந்த ஒரு விஷயம். அந்த அப்போ நடந்த ஒரு விஷயத்த எதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருஷங்கள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி எதுக்கு அந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணி அப்போ எதுக்கு வந்து நீங்க பெனால்ட்டி கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி ரைஸ் ஆச்சு. ஸோ அதனாலதான் வந்து விஜயும் வந்து கோர்ட்ல வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இவ்வளோ நாள் கழிச்சு வந்து ஒரு விஷயம் வந்து பெனால்ட்டியா பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட ஹியரிங்ஸ்லாம் வந்து கொஞ்ச நாள் போக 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 இப்போ ஒரு டூ டு த்ரீ டேஸ் மட்டும் தான் வந்திருக்கு. அதை வந்து எடுத்து நடத்துது அந்த ஜட்ஜ் அப்படி யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செந்தில் ராமமூர்த்தி. ஸோ இந்த ஜட்ஜ் தான் வந்து என்ன ஏதுன்னு எல்லாம் அலசி ஆராய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் வந்து ஹியரிங்க்கு வரும்போது விஜய் தரப்புல இருந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு, நாம நாங்கள் தப்பு பண்ணோம், இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா யாரா இருந்தாலுமே வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம கேஸ்ல வந்து நம்ம வந்து ஒரு என்னை வந்து தப்பா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணும்போது நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சமாளிப்பு ஏதாச்சும் ஒன்று காட்டுவோம். பட் ஆனா இவர் வந்து அந்த சமாளிப்பு கிமாளிப்பு எதுவுமே காட்டல. இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆமாங்க நான் பண்ணேன் தான், நான் ஒத்துக்கிறேன், ஆனா பெனால்ட்டி கட்ட முடியாது. ஏன் கட்ட முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து நீங்க ஒரு சில வருஷங்கள் கழிச்சு கேட்டிருக்கீங்க, அப்ப நடந்த ஒரு விஷயத்த நீங்க வந்து அந்த த்ரீ இயர்ஸுக்குள்ளேயே வந்து நீங்க கேட்டிருக்கணும், ஏன் அப்ப கேட்காம வந்து இப்ப கேட்டிருக்கீங்க, அதனால எங்களால பெனால்ட்டி எல்லாம் கட்ட முடியாதுங்க, I am very sorry அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா நம்மளோட ஜஸ்டிஸ் வந்து கட் அண்ட் கிளியரா சொல்லிட்டாரு, ஆக்சுவலா நீங்க வந்து அந்த மாதிரி சொல்லக்கூடாது, எப்படி இருந்தாலுமே வந்து பெனால்ட்டி பெனால்ட்டி தான், ஃபைனு ஃபைனு தான், பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் தான், ஸோ நீங்க வந்து அந்த அமௌண்ட் பே பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி கட் அண்ட் ரைட்டா சொல்லி அந்த கேஸையும் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கேஸு கேஸுன்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும் போது உங்க எல்லாருக்குமே வந்து இன்னொரு ஒரு கேஸும் ஞாபகம் வரும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா jananayagan. ஸோ ஜான் நைன்த்ல ரிலீஸ் ஆக வேண்டிய படம் ஹெச் வினோத்தோட டைரக்ஷன்ல இந்த படம் வந்து கம்பல்சரி ரிலீஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ஆர்வம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பிளாஸ்டா இருந்துச்சு. ஏன்னா பொங்கல் டைம்ல வரப்போகுது அப்படின்றதுனால ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷனோட எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் கடைசி நேரத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த சென்சார் இஷ்யூல போயிட்டு படம் ரிலீஸ் ஆக முடியாது அப்படின்னு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோர்ட்ல வந்து அப்பீல் பண்ணி அதுக்கு வந்து ஆப்போசிட்ல வந்து சிபிஎஃப்சி வந்து இல்ல அது எப்படி நீங்க வந்து இந்த மாதிரி ரிலீஸ் பண்ண சொல்லலாம், அந்த மாதிரிலாம் ரிலீஸ் பண்ண முடியாது, நாங்க வந்து ரிவிஷன் கமிட்டிக்கு அனுப்புறோம்னு சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் நீங்க எப்படி ரிலீஸ் பண்ண சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறுதாக்கல் செஞ்சு அது ஒரு பிரச்சனையா போகி சரி ஓகே ரிலீஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஜான் வந்து இருபதாம் தேதி வந்து ஒரு ஹியரிங் வந்துச்சு. அந்த ஹியரிங்ல வந்து பார்க்கும்போது இருதரப்பு வாதம், அந்த வாதத்துக்கு போனோடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லா கோர்ட்டையும் அழிங்க, மறுபடியும் முதல்ல இருந்து வந்து முதல் தரப்பு சிங்கிள் ஜட்ஜோட இதுல இருந்து போங்க அப்படின்ற மாதிரி அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சிம்பிளா சொல்லிட்டாங்க, மறுபடியும் எல்லாமே ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ திருப்பியும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பிடி ஆஷா அவங்க சொன்னதும் வந்து ரத்தாயிருச்சு. ஸோ இப்போ என்ன இருக்கு அப்படின்னா, திருப்பியும் வந்து அந்த படத்தை வந்து சென்சார் போர்டுக்கு சப்மிட் பண்ணி அவங்க வந்து ரிவிஷன் கமிட்டிக்கு அமிச்சு அதெல்லாம் எல்லாம் செஞ்சு ஓகேப்பா படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப சீக்கிரமா முடியக்கூடிய ஒரு விஷயம். இப்போ வந்து அந்த production team, K V N production team மட்டும் அந்த ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாம இருந்திருந்தால் படம் வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாவே ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருந்திருக்கு. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரிவிஷன் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு போனா ஒரு இருபது நாள் ஆகும் அப்படின்ற போது ஜான் ஃபிஃப்த் வந்து அந்த சிபிஎஃப்சிக்கு சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து ஜான் டுவெண்ட்டி ஆர் ஃபெப் ஸ்டார்டிங்ல ரிலீஸ் ஆயிருக்கும். ஸோ இவங்க சைட்ல இருந்தும் நிறைய விஷயங்கள் பண்ணதுனால இது வந்து டிலே ஆகிறதுக்கு இவ்வளோ ஒரு பெரிய ப்ராசஸ் ஆயிருச்சு. ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேஸும் வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. ஸோ அதை வாபஸ் வாங்கிட்டாங்கன்ற ஒரு பட்சத்தில் இப்போ ரிவிஷன் கமிட்டிக்கு போயிட்டு மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து ஃபெப் டுவெண்ட்டி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்ற ஒரு மினி கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ எதை வச்சு இந்த ஒரு கன்ஃபர்மேஷன் பண்றா, அது எப்படி வந்து ஃபெப் டுவெண்ட்டி ரிலீஸ் ஆகும், இன்னும் அதை பத்தி எந்த ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலா என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது சினி வேர்ல்ட் அப்படின்ற வந்து ஒரு தேட்டர், தேட்டர்ன்றது வந்து it's a huge theatrical ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம நம்ம சென்னையில நம்ம இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஏவிஎம் ஏவிஎம் தான் ரொம்ப பெருசா சொல்லுவோம் நம்ம சென்னையில எல்லாம் பார்க்கும்போது. ஸோ வெளிநாட்டுல யூகே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சினி வேர்ல்ட் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு Nine hundred nine thousand screens இருக்க ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ப்ரீ புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னா afternoon twelve thirty Feb twentieth வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை கேட்டோடனே எல்லாருக்கும் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய் ஃபேன்ஸ் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம், ஆனா கடைசியில இப்பயாச்சும் ரிலீஸ் பண்ணாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஹாப்பினஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். பட் இப்போ வரைக்குமே வந்து நம்ம சென்னை கோர்ட்ல இருந்தோ இல்ல சென்னையில இருந்து எந்த ஒரு ஒரு பர்டிகுலரான கரெக்ட் இன்ஃபர்மேஷன் சொல்லல. பட் ஸ்டில் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு டேட் அங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற போது ஸோ ஆப்வியஸ்லி வந்து நம்ம இங்கேயும் லோக்கல் லோக்கல்ஸ்லயுமே வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஸோ இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஜான் நைன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா. ஸோ அந்த டைமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் சீட்ஸ் வந்து ப்ரீ புக்கிங் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட குளோபலா பார்க்கும்போது மலேசியால தான் பயங்கர டிமாண்ட் அப்படின்னு தான் சொல்றாங்க இந்த படத்திற்கு. ஸோ இந்த படத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேர படம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த படத்துக்கான ப்ரீ புக்கிங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்ம இந்தியால மட்டுமே வந்து பத்து கோடியை தாண்டிருச்சு ப்ரீ புக்கிங்கே. ஸோ ஆல் ஓவர் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது பல கோடி ரூபாவை தாண்டிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த டைம்ல ப்ரீ புக்கிங்லேயே அந்த அளவுக்கு இருக்கும்போது ஸோ இப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த படம் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆர்வத்தை கொண்டு வர போகுதுன்னு தெரியல. எதனால அப்படின்னும் போது கிட்டத்தட்ட அந்த ஃபோர்டீன் சீன்ஸ்லாம் வந்து கட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில சேஞ்சஸ்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பண்ணிட்டு ப்ரெசென்ட் பண்ண பிறகு ஃபெப் டுவெண்ட்டி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னும் போது என்னென்ன சேஞ்சஸ்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்றதும் தெரியல இந்த படத்துல. ஏன்னா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் ஆக்ஷன் இது ஒரு மூணு கலந்தமான ஒரு விஷயமான இந்த படமா இருக்க போது கிட்டத்தட்ட இது விஜயோட அறுபத்தி ஒன்பதாவது படம். ஸோ இந்த படம் வந்து அவரோட ஃபேர்வெலான ஒரு படம் அப்படின்றதுனால விஜய் ரசிகர்கள் வந்து எல்லாருமே ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு டேட் தான் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த டைம்ல இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது பொலிட்டிக்கல் ஜேனலாவும் பார்க்கலாம், என்டர்டைன்மெண்ட் சேனலாவும் பார்க்கலாம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் டைம்ல வந்து எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டு வாரம் மட்டும் தான் வந்து தேட்டர்ல ஓடும் அப்படின்ற மாதிரியும் தெரியுது. ஸோ இது வந்து விஜய்க்கான இனிஷியல் ஸ்டெப்பாகவும் இருக்கலாம், பொலிட்டிக்கல் வைஸ் அவரோட முதல் காலடியாகவும் எடுத்து வச்ச மாதிரியும் இருக்கு. But at the same time நம்ம என்டர்டைன்மெண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு படத்தை வந்து படமா பார்த்து ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியும் தெரியுது. ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்த டேட், எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. So enjoy.